வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிதம்பரம் தில்லை நடராசர் கோயில். ஆமாங்க, ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. ஸோ அது இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது. சரி வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட 4000 வருஷம் பழமையை இதை உள்ளடக்கி வச்சுருக்கு. பஞ்சபூத தலத்தில் ஆகாய தலமாகவும் திருமூலராலும் பதஞ்சலி மற்றும் வியாக்கியபாதர் அவர்களால் வணங்கப்பட்ட தலமாகவும் இது விளங்குது. ஈவன் மாணிக்க வாசகராலும் வணங்கப்பட்ட தலமாகவும் இது இருக்குது. தேவார பாடல் பெற்ற காவிரி வட கரையில் இருக்கிற தலத்திலே இதுதான் முதலாவது சிவத்தலமாகும். கோயில் என்பது பொதுவாக சொன்னாலே அது சிதம்பர நடராச பெருமானின் கோயிலை தான் குறிக்கும். ஊர் பெயர் வந்து தில்லை, கோயிலின் பெயர் சிதம்பரம். ஆனால் இன்றைக்கி ஊர் பெயர் வழக்கில் மறைஞ்சி கோயில் பெயரே ஊர் பெயராக மாறியிருக்கு. தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையால் இதற்கு தில்லைவனம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் தற்போது சிதம்பரத்தில் தில்லை அப்படின்னு சொல்லப்படுகிற மரம் எதுவும் இல்லை. அது பக்கத்தில் உப்பங்கழியின் கரைகளில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இறைவன் விராட் புருஷனின் வடிவத்தில், அதாவது திருவாரூர் மூலாதாரமாகவும், திருவானைக்கால் சுவாதிஷ்டானமாகவும், திருவண்ணாமலை மணிபூரகமாகவும், சிதம்பரம் அநாகதம் அதாவது இருதயஸ்தலமாகவும், திருக்காலத்தி விசுத்தி ஆகவும், காஷி புருவமத்தி ஆக்னா சக்கரமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்றது தல சிறப்பு. இந்த கோயிலில் இறைவனின் 5 சபைகளாகிய சிற்றம்பலம், பொன்னம்பலம் அதாவது கனக சபை, பேரம்பலம், நிருத்த சபை, ராஜசபை அப்படின்னு 5 இருக்குது. சிற்றம்பலம் நடராஜ பெருமான் திருநடனம் புரிந்தருளும் இடம். தப்ரசபா அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வம்பலத்திற்கு முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதற் பராந்தக சோழன் பொன் வேய்ந்தான் என்று திருவாலங்காட்டு செப்பேடுகளும் லெய்டன் நகர பெரிய செப்பேடுகளும் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரண்யவர்மன் பொன் வேய்ந்தான் என்று கோயில் புராணம் நமக்கு தெரிவிக்கிறது. அடுத்ததாக பொன்னம்பலம் கனகசபை நடராச பெருமான் அபிஷேகம் கொண்டருளும் இடம். இப்பொன்னம்பலத்தின் முகட்டை முதலாம் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த உயர்ந்த மாற்றுடைய பொன்னால் வேய்ந்தான் என்று சேக்கிழாரும், தில்லைக்கோயில் கல்வெட்டு பாடல் ஒன்று சிறந்த சிவபக்தனும் படைத்தலைவனுமான மணவில் கூத்தனான காளிங்கராயன் என்பவன் பொன்வேய்ந்தான் என்றும் கூறுகின்றது. அடுத்ததாக பேரம்பலம். பேரம்பலம் இது தேவசபை எனப்படும். மணவில் கூத்தனான காளிங்கராயன் விக்கிரம சோழன் காலத்தில் இச்சபையை செம்பினால் வேய்ந்தான் என்று தில்லைக்கோயில் பாடலால் அறிவதோடு பின்பு இப்பேரம்பலத்திற்கு பொன் வேய்ந்தவன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னும் நமக்கு தெரிய வருது. நான்காவது சபை நிருத்த சபை. ஊர்த்தவ தாண்டவம் செய்தருளிய இடம் இந்த நிருத்த சபை. ஐந்தாவது ராஜசபை. ராஜசபை இஃது ஆயிரங்கால் மண்டபமாகும். சோழ மன்னர் மரபில் முடிசூட்டு பெறுபவர்களுக்கு இம்மண்டபத்தில் முடிசூட்டு விழா நடைபெற்று வந்தன. வியாக்கிரபாதர், அதாவது புலிக்கால் முனிவர் மிகுதியான பற்றினால் பூசித்த ஊராதலால் சித் ப்ளஸ் அம்பரம், சித் அறிவு, அம்பரம் என்றால் வெட்டவெளி, அதாவது சிதம்பரம் என்றால் அறிவு ப்ளஸ் வெட்டவெளி. நாம் பொதுவாக சிதம்பர ரகசியம் அப்படின்னா என்னன்னு கேட்டால் அது ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அதை பற்றி யாருக்குமே தெரியாது. சிதம்பரம் அப்படின்னு சொன்ன உடனேயே ரகசியம் அப்படின்ற ஒரு வார்த்தை அதனுடைய கூடவே நமக்கு நினைவுக்கு வரும். அற்புதமான தலத்தில் அதிசய ரகசியங்களும் இல்லாமல் இல்லை. அப்படி என்னதான் ரகசியம் இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு கேட்காதவர்களே இல்லை. 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக உலகம் முழுவதும் அறியப்பட்ட வார்த்தை தான் சிதம்பர ரகசியம். ஆனால் அதன் ரகசியம் அறிந்தவர் நம்முள் கொஞ்சம் சிலரே. சிதம்பர ரகசியத்தை புறக்கண்ணால் காணாமல் ஞான கண்ணால் கண்டுணர்வதே இந்த ரகசியம் உணர்வதன் அருளாகும். இதற்கு இறையருள் கண்டிப்பாக நமக்கு தேவை. பரம ரகசியமாகவும் பராபர ரகசியமாகவும் விளங்கும் சிதம்பர ரகசியம் சிவ ரகசியமாகும். உயிர்களால் உணர முடியாததும் புலன்களால் அறிய முடியாததுமே சிதம்பர ரகசியம். சித்தத்தை வென்ற சித்தர்களுக்கே இது வசப்படும். சிவ ரகசியத்தை, சிதம்பர ரகசியத்தை தரிசிக்க பொருள் வல்லது சாதனையே அன்றி வேறொன்றும் இல்லை. தில்லையம்பல நடராசன் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் உள்ளது. சிற்சபையின் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் ஒரு சிறிய வாயில் இருக்குது. அதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னால் ஆன வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசியம் காட்சி பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. இதனை திருவம்பல சக்கரம், அதாவது அநாகத சக்கரம் என்றும் சொல்லுவாங்க. இது திரஸ்கிரணி என்கிற நீல வஸ்திர திரையால் மூடப்பட்டிருக்கும். திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தி காட்டப்பெறும்.
பரிபூர்ணமான வெட்டவெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ளே திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டும்போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ கண்டிப்பாக தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ தல மாலை ஒன்று தொங்கும் காட்சி மட்டுமே தெரியும். இதனுள்ளே வேறு திருவுருவம் எதுவும் தோன்றாது. மூர்த்தி ஒன்றும் இல்லாமலேயே வில்வ தலம் தொங்குவதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய வடிவில் முடிவும் முதலும் இல்லாது இருக்கின்றார் என்பது தான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. வெட்ட வெளியில் அவனை உணரத்தான் முடியும் என்பதே இதன் அர்த்தம். அந்த ரகசியத்தின் அடிப்படையில் தான் இப்படி அமைக்கப்பட்டிருக்கு. உருவமின்றி அருவமாய் இருப்பதால் அருவம் என்றும் சொல்லுவார்கள். இந்த சிதம்பர ரகசியத்தை வேண்டிக் கொண்டு திட சங்கல்பத்துடன் ஒருவன் தரிசித்தால் நினைத்தபடி நினைத்த பலன் கிடைக்கும். ஆனால் எவ்வித பலனையும் சிந்திக்காமல் நிஷங்கல்பமாக தரிசித்தால் ஜென்ம விமோச்சனம் கிடைக்கும் என்பது மக்கள் நம்பிக்கை. இந்த ரகசியம் என்பதன் விளக்கம் இது மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அதாவது திரை என்பது மாயை, திரை விலகினால் ஒளி தெரியும். அதேபோல் நம் மனதில் உள்ள மாயை விலகினால் ஞானம் பிறக்கும் என்பதே இதன் விளக்கம். இந்த அருவ நிலைதான் இங்கு மூலஸ்தானம். அருவ வடிவமாகவும் இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த வெட்டவெளி ரகசியம் ஆகும். அதாவது சிதம்பர ரகசியம். மக்களே, இன்னைக்கு ஓரளவுக்கு சிதம்பர ரகசியம் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கூடுமான வரையில் இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக நாம் எல்லோரும் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றது என்னுடைய சின்ன ஆசை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம்.